அக்கறையை போட்டாங்க. நானும் கொஞ்சம் விஜய் மேலே அக்கறையோடு தான் நானும் வந்தேன். ஆனால் அந்த அக்கறை இல்லை. எப்படி ஒரு இயக்க தலைவர்கள் தங்கள் தொண்டர்களை எப்படி ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்கள், வர்ற துன்பங்களை தாங்கிக் கொள்வதற்கும் இருந்தாலும் கட்டுப்பாடாக நடந்து கொள்வதற்குன்னு ரெண்டு நிகழ்ச்சியை நான் கொண்டு வந்தேன். ஒன்று, தூத்துக்குடியில் ஒரு மாநாடு 1948 நடக்குது, தூத்துக்குடி மாநாடு. அந்த மாநாட்டை பற்றிய செய்தியை நாங்கள் குடியரசில் டைப் பண்ணுறப்ப தான் பார்க்குறோம். குடியரசெல்லாம் எடுத்து தொகுக்கிறப்ப குடியரசு வர வாசகம் தான். அதை வந்து அது பெரியாருடைய பேச்சு இல்லைனாலும் தனியாக அதை எடுத்து வைத்து கொண்டோம். இதுக்காக இருக்கட்டும், குறிப்புக்காக எடுத்து வைத்திருந்தோம். அதில் என்ன சொல்கிறாருன்னா, அதிக செய்தியெல்லாம், அதாவது ரொம்ப மாநாடு கூட்டிட்டோம், உடனே தோழர்கள் வர்றாங்க. தென்னிந்திய ரயில்வே, அப்போ வந்து தென்னிந்திய ரயில்வே அதிகாரிகள் செய்து கொண்ட உதவியால் நம்ம ஆளுங்களாம் கஷ்டப்பட்டு வர்றாங்களாங்க. ஒவ்வொரு கக்கூஸ்குள்ளேயும் 7-8 பேர் நின்று கொண்டிருந்தார்கள் என்றால், பெட்டிகளின் மேல் கூரையில் 2 வரிசை நெடுக உட்கார்ந்திருந்தார்கள் என்றால், ஒவ்வொரு கால் வைத்து ஏறும் படிகளிலும் படிகள் காணப்படாமல் கால்களே காணப்பட்டன என்றால், இந்த நிலையை எப்படி கூறுவது? சுருக்கமாக உண்மையை கூற வேண்டுமானால் எழுச்சிக்கும் ஆர்வத்திற்கும் இதுவே எடுத்துக்காட்டு என்று கூறலாம் போல இருக்கிறது. அவ்வளோதான். அவங்க எழுச்சி மாநாட்டுக்கு வரணும், கஷ்டப்பட்டாத வந்துடுவோம், ஆனால் அதுலேயும் ஒழுங்காக வரிசையாக உட்கார்ந்து வருவதெல்லாம் சொல்கிறாரு. சரி, அதுக்கப்புறம் வர்ற வழியிலலாம் அந்த வசதியெல்லாம் விட்டுருங்க. கடைசி அவர் சொல்கிறாரு, அது என்ன ஆகுதுன்னா 20க்கும் மேற்பட்ட ஸ்டால் எல்லாரும் பந்தலை பற்றிலாம் விவரம் சொல்லிட்டு முனிசிபாலிட்டி லைசன்ஸ் கொடுக்குது. 82,500 பேர் அமர முனிசிபாலிட்டியார் லைசன்ஸ் கொடுத்திருந்தாலும், லைசன்ஸ் கொடுக்கறது 82,500 பேருக்கு தான் லைசன்ஸ், அவ்வளோதான் வரணும்னு அவங்க லைசன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் 1.5 லட்சத்துக்கு அதிகமாக ஆண்களும் பெண்களும் குழும்பி விட்டார்கள். என்ன செய்யறதுன்னு தெரியல. இருந்தாலும் அதில் பந்தலில் 6ல் 1 பங்குக்கு அதிகமாக பெண்கள் திரண்டிருந்தார்கள். இதையெல்லாம் சொல்கிறாரு. நான் எல்லாத்தையும் முக்கியமான செய்தியெல்லாம் படிக்கணும் இல்லை, அந்த மாநாடு ஊர்வலம் நடந்தது எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ரயில்வே ஸ்ட்ரைக்கினால் ரயில்வே ஸ்ட்ரைக் வேறப்போ, அதனால் நாம் திரும்ப வேண்டிய தோழர்கள்லாம் 11ஆம் தேதிக்குத்தான் திரும்பவே ஆயிற்று. உடனே போக முடியல. 10ஆம் தேதி ஸ்ட்ரைக்கு 11ஆம் தேதி தான் போகிறாங்க. அந்த தொல்லைக்கும் தொந்தரவு குறைவில்லாமல் திரும்பும் பொழுதும் தோழர்கள் அடைய வேண்டியதாயிற்று. அது கீழே எழுதுறாங்க, பெரியார் அவர்கள் ஸ்டேஷனுக்கு வந்திருந்து எல்லா தோழர்களையும் அனுப்பிய பிறகேதான் ஊருக்கு போவேன் என்று சொல்லி உடல்நலக்குறைவை சிறிதும் கருதாமல் உற்சாகத்தோடு வழி அனுப்பிய காட்சி எல்லோருடைய மனதிலும் இயல்பாக பதிந்திருக்க வேண்டியது ஒன்றாகும் அப்படின்னு எழுதுறாங்க. அப்போ வந்த தோழர்கள் பட்ட கஷ்டம், நெருக்கடி. இப்போ நாம் போட்டது அமைப்பு இவ்வளோ தான், 82,500ன்னு அவன் கொடுக்கான் லைசன்ஸுன்னு போட்டால் 1.5 லட்சம் பேர் வந்துடுறான். அப்போ எவ்வளோ நெருக்கடியில் உட்காந்துருப்பாங்க. அதற்கு பின்னால் அவர்களை வந்து அடுத்த நாள் ஸ்ட்ரைக்கு போக முடியல. தங்க வச்சிருந்த அவ்வளோ பேரையும் அந்த ஊரில் தங்க வைத்திருந்து அடுத்த நாள் அவர்களை போய் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போய் எல்லோரும் ரயில் ஏறி போகிற வரைக்கும் கூட இருந்து பார்த்துட்டு பரவாயில்ல. அடுத்த நாள் செய்தி வருது, பெரியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அது வரைக்கும் இருந்து அனுப்பிய தோழர்கள். அப்போது தலைவர் வழிகாட்டல் மட்டுமில்லை, தொண்டர்களை உருவாக்கியிருந்த விதம், அவர் நடந்து கொண்டது எல்லாம் சேர்ந்து தான் இதுதான் இயக்கம், இப்படித்தான் இயக்கம் இருக்கணும். ஆனால் எப்படி இன்னொன்றும் சொல்லுறேன் நான், அடுத்த உடனே அவசரமாக ஒரு மாநாடு போட வேண்டி வருகிறது. ஏன்னா பல நாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை 1938 பேசுவோம், அடுத்தது 65க்கு தான் வந்துடுவோம். நடுவில் 1948 நடந்த மாநாட்டு போராட்டத்தை பற்றி பேசுவதில்லை, யாரும் அதிகமாக பேசுறதில்லை. அதுதான் இதில் வந்து சிறைக்குள் போய் செத்தாங்க, சிறைக்குள் இருந்தார்கள் செய்தி. அதில் தான் கையொடிஞ்சது கால் ஒடிஞ்சதெல்லாம் அந்த போராட்டத்தில் தான். ஏன்னா 144 போட்டாங்க. பெரியார் தடையாணையை பற்றி எப்பயும் கவலைப்பட்டதில்லை. ராமர் படை எரிப்பு முதல்ல வந்து 2 போராட்டம் இவர் கூட நிகழ்ச்சியில் நம்முடைய தோழர் உமாபதி அவர்கள் சொன்னார்கள். ஒன்று பிள்ளையார் சிலை உடைப்பு என்பதை புத்தருடைய பிறந்த நாளில் வைத்து கொண்டார். ஏன்னா அது எதுனா இது திருச்சி தாண்டா பண்ணிட்டு இருக்கிறான் என்பதை காட்டுவதற்காக. அதுலேயும் அழகாக அந்த அறிக்கை கொடுத்திருப்பார். தோழர்கள் முன்னதாகவே போய் மண்ணுடையாரிடம் சொல்லி, அல்லது புதுச்சேரியில் கடையில் இருக்குன்னு அவரே எழுதுறாரு, விற்பனை செய்கிற பொம்மைகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள், தயாராக வச்சுக்கங்க, கோயிலுக்குள்ளே போயிடாதீங்க எல்லாம் சொல்லிவிட்டு, அதை நான் சொல்லுகிற நேரத்தில் உடைத்து விட்டு ஏன் உடைத்தோம் என்பதை பொதுக்கூட்டமாக போட்டு விளக்கி விடுங்கள். அதுதான் சொல்கிறார். விளக்கிட்டு அப்புறம் உடைங்க, அங்கங்கே பொதுக்கூட்டம் போட்டு விளக்கணும், இதுக்கு தான் உடைக்கிறோம் என்று உடைக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி தான் போடுறாரு. அடுத்தது ராமர் படை எரிப்பு. அது புத்தருடைய 2501வது ஆண்டு பிறந்த நாள் விழா, அதை ஒட்டி தான் அறிவிக்கிறார். அதை புத்தரோடு இணைச்சு தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாரு. இதை நாசம் பண்ணுறதாண்டா அவங்களெல்லாம் உண்டாக்கலாம் என்பதை காட்டுவதற்காக. அதில் சொல்கிறாரு 144 தடை உத்தரவு எரிக்கக்கூடாதுன்னு. அப்போ பெரியார் சொல்கிறாரு ஒரு நாளில் மட்டும் எரிக்கலான் இருக்காங்க. அப்போ சொல்கிறாரு பெரியார், இல்லை, 144 தடை உத்தரவு இருக்கும் வரை தோழர்கள் தொடர்ந்து எரிப்பு போராட்டத்தை நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்கிறாரு. தொடர்ந்து எரிக்கிறான், அவன் பேசாமல் நாலாவது நாளே வித்ட்ரா பண்ணுறான். 15 நாள் போட்டவன் என்னடா வம்பா போச்சு இந்த கிழவன், எப்போ எரிக்கலாம்னா 144 போட்டால் நிறுத்திடுவான்னு நினைக்கிறான். அவன் 144 தடை உத்தரவு இருக்கும் வரை எரித்து கொண்டிருங்கள். இப்படி ஒரு தலைவர். அப்போ அந்த இரண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்போதுதான் பெரியாரை அழைக்க இருக்காங்க, சிறைக்கு வச்சு பண்ணுறாங்க, அங்கே வச்சு கும்பகோணத்துல திருச்சி கொண்டு வரான். திருச்சிக்கு வந்தால் இல்லை, இதில் வந்து அரசு ஆணை இருக்கும், திருப்பி அனுப்புகிறான். திருப்பி அங்கே போனால் அந்த மேஜிஸ்ட்ரேட்டை ஒத்துக்க மாட்டேங்கிறான், அவங்ககிட்ட போய் கையெழுத்து வாங்குறான். பெரியாரை ஒன்று நாள் வச்சிருந்து நான் அங்கேயே படுத்து தூங்கினேங்கிறார் பெரியார். வேறு என்ன பண்ணுறது? அப்புறம் தான் கொண்டு சிறைக்குள்ள விட்டான். அப்புறம் விடுதலை செய்தார்கள்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கமெல்லாம் கூட நான் ஒரு நூலில் கூட எழுதியிருக்கேன். எதுக்காக எழுதுறேன்னா, ஒரு தேதியை போட்டு நம்ம இளைய பெருமாள் வந்து பெரியார்கிட்ட போய் கேட்டாராம், என்ன தப்பட்டி அடிக்கணும், எல்லாரும் பறை அடிக்கணும், அது சொல்கிறது நீங்கள் வேண்டாங்கிறீங்களா? ஏப்பா நீங்கள் அடிக்காமல் யாருப்பா அடிப்பாங்கன்னு கேட்டாராம். அதை எப்பவுமே பொய் சொல்கிறோம், கரெக்டாக சொல்லணும். இத்தனாம் தேதி இத்தனை மணிக்குன்னு சொன்னால் தான் நம்புவான். அதனால் ஒரு தேதியை போட்டு நேரத்தை போட்டு அவர் எழுதிட்டார். அவர் எழுதினாரா ரவிக்குமார் எழுதினாரா தெரியாது, எழுதிட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து அதற்காக எழுதணும். ஏன்னா அந்த நாளில் ஜெயிலில் இருக்கார் பெரியார். ஜெயிலில் இருந்தவரை போய் அங்கே சந்திச்சாரா, சிந்தாதிரி போய் வீட்டில் போய் சந்தித்து பேசினேன்னு ஒரு தேதி போட்டு எழுதுறாரு. அவருக்கு தெரியல அவர் ஜெயிலில் இருந்தாருன்ட்டு. சரியான பொய்யை சொல்கிறதில்ல அவங்க. ஆனால் நம்ம சொல்கிறதுக்கு ஏன்டா அந்த ஆளு இப்போ பொய் சொல்லிட்டே இருக்கான். இப்போ கொஞ்சம்.